இன்று நன்னாள், பொன்னாள். மார்கழியில் பெற்றெடுத்த மனிதநேயன் பூமிக்கு புறப்பட்டு வந்த புண்ணிய நாள்தான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கன்னிமரி வயிற்றில் மனு உரு எடுத்த இறைவன் மீண்டும் ஒரு முறை
அன்பார்ந்தவர்களே, இயேசு பிறந்தது இரண்டு காரணத்திற்காக. ஒன்று, இந்த மண்ணுலக வாழ்க்கையிலே நமக்கு தேவையான எல்லா ஆசிரையும் கொடுப்பதற்காக. இந்த முன்னுரையில் வாசித்ததை போல அன்பு, சமாதானம், மன்னிப்பு மற்றும் பல்வேறு கிறிஸ்துவின் விழுமியங்களை நாம் கடைபிடிக்க இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகின்ற இம்மானுவேல் கடவுளுடைய உடன் இருப்பை உணர்கின்ற ஒரு நிகழ்வு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த மண்ணுலக ஆசீர்வாதங்கள் எல்லாம் இறைவன் இயேசு நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள். நாம் ஒருவேளை கடினப்பட்டு உழைத்திருக்கலாம், நாம் பல்வேறு விதத்திலே நாம் உயர்வடைந்திருக்கலாம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார்? நம் பெருமான் இயேசு கிறிஸ்து. எனவே இந்த உலக நன்மைகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுவோம். நமக்காக கொடுத்த இந்த நாளை நாம் இன்று நினைவு கூர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோம். எனவே இன்றைய நாளிலே இந்த திருப்பலியானது நமது பங்கின் கருத்துக்களுக்காகவும் பங்கு மக்களுடைய கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. இறைவன் பாலன் இயேசு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய 2025வது அந்த பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இன்று அந்த இயேசு பாலனை வணங்குவோம், ஆராதிப்போம், தெண்டனிடுவோம். அந்த மூன்று ராஜாக்கள்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியாகுக. இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல் மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவே.